ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஞானி எங்கே? வேதபாரகன் எங்கே? இப்பிரபஞ்ச தர்க்கசாஸ்திரி எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிறிஸ்துவை சார்ந்த ஒருவர் ஒரு பெரிய அதிகாரியாகவோ அல்லது ஒரு பெரிய அந்தஸ்திலோ இருப்பது பெரிய விஷயமோ பெருமையோ அல்ல. அந்த மனுஷன் உலகத்திற்கு ஒளியாகவும் பூமிக்கு உப்பாகவும் இருக்க வேண்டும். அதுதான் பெருமை. தேவனுடைய அருளால் அநேகருக்கு முன்பாக பலர் பின்பற்றத்தக்க மாதிரியாக வாழ்கிறோம் என்பதே மேன்மை. யோசேப்பு எகிப்தில் உயர்ந்த பதவிக்கு வந்தது பெரிய விஷயம் அல்ல. அந்நிய நாட்டில் உண்மையான தேவபக்திக்கு சாட்சியாக இச்சைகளை எதிர்த்து போராடி ஜெயித்து நின்றாரே, அதுதான் பெரிய விஷயம். தானியேல் பாபிலோன் அரண்மனையில் உயர்ந்த பதவியில் இருந்தது மேன்மையான காரியமல்ல. உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உன்னதமான தேவனுக்கு பிரியமாக வாழ்வதற்கு எதிராக வைத்த சோதனையில் ஜெயித்து காட்டினாரே, அதுதான் மேன்மை. எனவே தேவ பிள்ளைகளே, அறிவாளிகள் திறமைசாலிகள் வரிசையில் நிற்க ஆயிரம் பேர் இருப்பார்கள். ஆனால் தேவனுக்கு முன்பாக முன்மாதிரியாக வாழ்கின்றவர்களின் வரிசையில் நிற்க நீங்கள் ஆயத்தமாய் இருக்கின்றீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். உணர்வடையுங்கள். உலகத்திற்கு ஒளியாகவும் பூமிக்கு உப்பாகவும் மாறுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.